நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கங்க. மிக முக்கியமான வீடியோ பதிவு. வீடியோ பதிவு முடிஞ்ச உடனே மற்றவர்களுக்கும் பகிருங்க. ஆசிரியர் நியமனத்தில் பொது பிரிவினருக்கு நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்தாகவும் இதர பிரிவினருக்கு நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பதாகவும் சிறப்பு நிகழ்வாக ஒரு முறை மட்டும் நிர்ணயித்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு பள்ளிக்கல்வி சார்நிலை பணிகளுக்கான சிறப்பு விதிகள், தமிழ்நாடு பள்ளிக்கல்வி சார்நிலை பணிகளுக்கான சிறப்பு விதிகள் மற்றும் தமிழ்நாடு மேல்நிலை கல்வி பணிகளுக்கான சிறப்பு விதிகளை மறுவெளியீடு செய்து ஆணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. சிறப்பு விதிகளில் பள்ளிக்கல்வித்துறையில் கீழ் உள்ள பள்ளிகளில் ஆசிரியர் பணியிட நேரடி நியமனத்திற்கான உச்ச வயது வரம்பு பொது பிரிவினருக்கு நாற்பது வயது என்றும் இதர பிரிவினருக்கு நாற்பத்தைந்து வயது என்றும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் நேரடி நியமனம் மூலம் பணி நியமனம் செய்யப்படுவதற்கான வயது உச்ச வரம்பு தற்போது முப்பது ஆண்டுகளிலிருந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக உயர்த்தியும் அதிகபட்ச வயது உச்ச வரம்பினை கொண்டுள்ள பதவிகளை பொறுத்தவரையில் தொடர்புடைய பணி விதிகளில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள வயது வரம்பு மேலும் இரண்டு ஆண்டுகள் உயர்த்தியும் ஆணையிடப்பட்டுள்ளது. நேரடி நியமனத்தில் இரண்டு ஆண்டு உயர்த்தி வழங்கியிருக்காங்க. மேலும் தொடர்புடைய பணி விதிகளுக்கு உரிய திருத்தம் மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆசிரியர் பணி நாடுனர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு தொடக்கல்வி சார்நிலை பணி விதிகள், தமிழ்நாடு பள்ளிக்கல்வி சார்நிலை பணி விதிகள் மற்றும் தமிழ்நாடு மேல்நிலை கல்வி பணி விதிகளில் ஆசிரியர் நேரடி நியமனம் தொடர்பாக நிர்ணயிக்கப்பட்ட வயது வரம்பினை பொது பிரிவினருக்கு நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்தாகவும் இதர பிரிவினருக்கு நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பதாகவும் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபது வரை சிறப்பு நிகழ்வாக ஒரு முறை மட்டும் நிர்ணயித்து ஆணை வழங்கிட பள்ளிக்கல்வி ஆணையர் அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். பள்ளிக்கல்வி ஆணையரின் கருத்துருவினை அரசு ஆய்வு செய்து ஆணையிடுகிறது. தமிழ்நாடு தொடக்கக்கல்வி சார்நிலை பணிகளுக்கான சிறப்பு விதிகள், தமிழ்நாடு பள்ளிக்கல்வி சார்நிலை பணிகளுக்கான சிறப்பு விதிகள் மற்றும் தமிழ்நாடு மேல்நிலை கல்வி பணிக்கான சிறப்பு விதிகள் ஆகியவற்றில் முறையே வயது வரம்பிற்கான விதிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. ஆசிரியர் நேரடி நியமனம் தொடர்பாக உச்ச வயது வரம்பினை பொதுப்பிரிவினருக்கு நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்தாகவும் இதர பிரிவு பிரிவினருக்கு நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பதாகவும் உயர்த்தப்படுகிறது. ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று வெளியிடப்பட்டுள்ள அறிவிக்கைக்கு இந்த உயர்த்தப்பட்ட உச்ச வயது வரம்பு பொருந்தும். இவ்வாறு உயர்த்தப்படும் உச்ச வயது வரம்பினை முப்பத்தொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை சிறப்பு நிகழ்வாக ஒரு முறை மட்டும், நண்பர்களே மிக முக்கியமான தகவல், ஒரு முறை மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த உயர்த்தப்பட்ட உச்ச வயது வரம்பு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை வெளியிடப்படும் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் உள்ள ஆசிரியர் பணி நியமன தொடர்பான அறிவிக்கைகளுக்கு பொருந்தும். ஆசிரியர் நேரடி நியமனத்திற்கான உச்ச வயது வரம்பினை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பொது பிரிவினருக்கு நாற்பத்தி ரெண்டாகவும் இதர பிரிவினருக்கு நாற்பத்தி ஏழாகவும் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த ஒரு வருடம் முடிந்த பிறகு மீண்டும், அதாவது பொது பிரிவினருக்கு நாற்பத்தி ரெண்டாகவும் சிறப்பு பிரிவினருக்கு நாற்பத்தி ஏழாகவும் நிர்ணயிச்சிருக்கிறாங்க. சிறப்பு விதிகளுக்கான வரைவு விதி திருத்தங்களை உடன் அனுப்பி வைக்குமாறு பள்ளிக்கல்வி ஆணையர் மற்றும் தொடக்கல்வி இயக்குனர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் இன்னும் குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? ஐம்பது வயது வரை தான், அதுவும் ஓராண்டுக்கு மட்டும்தான். சரிங்களா? நன்றி.